Super T V தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அலர்ட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆனைமுகனின் தம்பி அருவுகரா விரும்பி ஈசனின் இளைய மகன் முருகனின் திருவடி சரணம். வணக்கம் நேயர்களே. இன்று மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு விளம்பி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. திருதியை பின் சதுர்த்தி திதி, கேட்ட நட்சத்திரம், பவகரணம், பிரபாலிஷ்ட யோகம் கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். சூலம் தெற்கு தென்கிழக்கு, நாளைக்கு இருபது, பரிகாரம் தைலம். இன்றைக்கி வந்து சதுர்த்தியில் தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறையில் வர சதுர்த்தி அன்னைக்கு மாலை ஆறு டு ஏழு விநாயகருக்கு அபிஷேகம், அலங்காரம், நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நல்லது. தீபமேற்றி வழிபடலாம். விநாயகர் அகவல், விநாயகருடைய பாடல்கள், விநாயகர் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடலாம். அது நல்ல மருந்து. கேது திசை கேது புத்தி நடக்கிறவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு, உடலில் நரம்பு சம்பந்தமாக தோல் சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்காமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல மருந்து இந்த விநாயகர் வழிபாடு. இந்த பால் அபிஷேகம் பண்ணுறதுனுடைய தீர்த்தத்தை நீங்கள் குடிக்கலாம். இளநீ மற்ற எல்லா திரவியங்களால் அபிஷேகமும் பண்ணலாம். நீங்கள் மற்ற நைவேத்தியம் வைக்கிற பொருள், அந்த உணவு பொருட்களை வந்து நீங்கள் பிறருக்கு, பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். அதை எல்லாரும் சாப்பிடலாம். அந்த அபிஷேக பொருட்களை எல்லாம் சாப்பிடலாம். அரச மரம், வேப்ப மரம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு அந்த அந்த சக்தி, அந்த நோய் தீர்க்கிற சக்தியினுடைய பலன் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ அந்த வகையில் நீங்கள் உங்கள் ஊரில் ஒரு விநாயகர் இருக்குன்னா அந்த விநாயகருக்கு பக்கத்தில் அரசு வேம்பு நீங்கள் வந்து வச்சு வளர்க்கலாம். அதை பராமரிக்கிறதுக்குன்னு நம்ம வந்து ஒரு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நல்லது. ஊரில் கோயில் இருக்கணும். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் செல்ஃபோன் டவர் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த செல்ஃபோன் டவர் எவ்வளோ முக்கியமோ அந்த ஃபோன் பேசுறதுக்கு, அதுபோல் நம்ம உடம்புன்னு சொல்லக்கூடிய இந்த ஃபோன் இயங்குறதுக்கு இறைவனுடைய அந்த கோயில் கோபுரம் டவர் வேணும். விநாயகருக்கு வந்து அந்த அரசு வேம்பு தான் அந்த கோபுரம் மாதிரி டவர். கோபுரம் வச்சு விநாயகர் கோயில் கட்டலாம். ஆனால் இவர் எளிமையானவர், சாதாரணமாகவே நம்ம வந்து வைக்கலாம். அதில் அரசு வேம்பு இருந்தால் சிறப்பு. இன்றைக்கி அபிஷேகத்துக்கு நற்பலன். விரதம் இருந்து முடிஞ்சால் வழிபடலாம். விரதம் இருக்க முடியலன்னா எளிய உணவுகளை உட்கொண்டு வழிபடலாம். பிரச்சனை உள்ளவங்க, நோய் உள்ளவங்க இதை செய்தால் வந்து அவங்களுக்கு அது தீரும் அப்படிங்கிறது தீர்ந்திருக்கு நிறைய பேருக்கு. அனுபவபூர்வமாக நம்ம வந்து அறிந்து தான் இந்த விஷயங்களை சொல்கிறோம். நீங்களும் பயன்பெற்று பலனடைங்கன்னு சொல்கிறேன். இனி இன்றைய கிரக நிலைகளை பார்க்கும்போது சூரியன் வந்து மேசத்தில் உச்சம், சந்திரன் விருச்சிக நீசம், செவ்வாய் வந்து மகர உச்சம், புதன் மீன நீசம், குரு துலாத்தில் பகை, சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி, சனி தனுசில் சமம் வக்ரம், ராகு கடக பகை, கேது மகர நட்பு பெற்றிருக்கக்கூடிய கிரக சஞ்சார நிலை வானமண்டலத்தில் இருக்குது. இனி இன்றைய ராசி பலன்களை மேசம் முதல் மீனம் வரைக்கும் பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. அசுவனி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட ராசி, ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் அஷ்டமத்தில் பகல் பொழுதுல இருக்கு. சனி வக்ரமாக இருக்கு, குரு வக்ரமாக இருக்கு. கொஞ்சம் குழப்பங்கள் கொடுக்கும். ஒருத்தங்க அவங்களுடைய அவசர வேலையாக வேறு ஏதோ ஒரு காரணத்தினால போயிட்டா கூட நம்ம கூட நின்று கூட அவங்க சரியாக பேசலைன்னு நம்ம நினைக்கலாம். அப்புறம் அந்த வழியில் போனால் கூட நம்ம வீட்டுக்கு வராமையே போகிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். அவ ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பிரச்சனை மூணு பிரச்சனை ஒரே டைமில் இருக்கும். அந்த டைமிங்கில் வந்து எல்லாத்தையும் பார்க்கணுன்னு நினச்சி அவங்க கஷ்டப்பட்டு அதையெல்லாம் பார்த்துருக்கலாம். ஆனால் பிறருடைய பார்வைக்கு அது சரியாக இருக்காது. இப்போ ஒரு ஊரில் இருக்காங்கன்னா அவங்க உள்ளூர்லேயே இருக்காங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு உடனே சீக்கிரம் வந்து நேரத்தில் கலந்துக்குவாங்க. வெளியூர்லேருந்து போகிறவங்க கொஞ்சம் லேட்டாகும். என்னப்பா இவர் எது எடுத்தாலும் லேட்டாக வராரு, இவர் வீட்டுக்கு நாம் எப்படி தான் போவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினங்களில் இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனில் உங்களை வந்து அப்படி கூட மறைமுகமாக சில பேர் பேசலாம், நேரடியாகவும் பேசலாம். நீங்கள் அதை கண்டுக்கக்கூடாது. அப்படிங்களா சரிங்க அப்படின்ட்டு போயிடணும். வாக்குவாதம் விவாதம் பண்ணால் அது வாக்குவாதமாக மாறிடும். அது மேலும் கசப்பான சூழல். சில பேர் வந்து நம்ம நம்ம நல்ல வளர்ச்சியாக இருக்கோம், நல்ல முன்னேற்றமாக இருக்கோம் அப்படிங்கிற பொறாமையில் கூட நம்மை பற்றி போகிற இடத்துலலாம் பலவீனமாக பேசுகிற மாதிரி சூழல்களை உருவாக்குவாங்க. இது இந்த சமுதாயம் நிலையை மாற்ற முடியாது இந்த மனிதர்களுடைய குணங்களை. ஆனால் கிரகங்கள் இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது இப்படி பேசுவாங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி மோசமாக பேசினவங்களே மறுபடியும் நல்லா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல நேரம் இருக்கும்போது. ஆக சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது யார் என்ன பேசினாலும் பொறுத்து போகணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். படிப்பில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கணும். ஒரு பக்கம் எக்ஸாம் ஒரு எழுத போகிறீங்க, அதாவது இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுத போகிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே திட்டமிட்டு போய்க்கணும். ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகிறதுனாலையோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் மறந்து வைக்கிறதுனாலையோ, இப்போ ஐடி கார்டு ஐடென்டி நீங்கள் ஆதாரோ இல்லை வேறு ஏதோ ஸ்கூல் ஐடென்டி கார்டு ஏதாவது எடுத்துகிட்டு மிஸ் பண்ணிவிட்டு கூட போகலாம். இப்படி இந்த மறதிகள்லாம் கொடுக்கறது இந்த நாளில் தான். நடைமுறையில் பார்த்தீங்கனாலே தெரியும்.
சாவியை வந்து ஸ்கூட்டர்னு வச்சுக்கோங்க, ஒரு பாக்ஸில் உள்ளே வச்சு பூட்டிடுவாங்க. பெட்ரோல் அடிக்காமையே போயிடுவாங்க. அப்புறம் அந்த இடத்துல பெட்ரோல் பங்க் இருக்காது. அப்புறம் வேறு வண்டியில் வந்து பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊற்றுவாங்க. இப்படி நிறைய சின்ன பிரச்சனைகள் பெருசாகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நாளில் அவசியம் இல்லைன்னா வெளியே அதிகமாக பயணம் செய்யாமல் இருக்கிறது கூட நல்லது. அதே மாதிரி நம்ம வண்டியில் போயிட்டே இருப்போம், முன்னாடி ஒரு வண்டி போயிட்டுருக்கோம், நாம் ஏதோ ஒரு ஞாபகத்துக்கு போவோம். திடீர்னு அந்த வண்டி முன்னாடி போகிற வண்டி நிறுத்துறதுனால நிறுத்துவாங்க, நாம் கொண்டு போய் பின்னாடி இடிச்சிருவோம். அப்போது அது ஒரு லக்ஸுரி வண்டியாக இருந்ததுன்னா அது செலவு அதிகமாகும் அவங்களுக்கு. ஆனால் டூ வீலரில் போகிறவங்க வந்து ஃபோர் வீலர் போகிறவங்க தான் தப்பே பண்ணாட்டியும் நீங்கள் தான் தப்பு பண்ணிட்டீங்கன்னு நாலு பேரும் அவங்களுக்கு சார்பாக தான் பேச வருவாங்க. அதனால் நீங்கள் எந்த வண்டினாலும் இன்றைக்கி வந்து பார்த்து போகணும். குடும்பத்துக்குள்ளே பேச்சுவார்த்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். அஸ்வினியில் பிறந்தவங்க அம்மனையும், பரணியில் பிறந்தவங்க முருகனையும், கிருத்திகையில் பிறந்தவங்க ஆஞ்சநேயரையும் வழிபடுங்க. அடுத்தது ரிஷப ராசி. கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நான்கு பாதங்களும், மிருகசீடம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரனோட வலிமையான நிலை உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. சந்திரன் இன்னைக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லைங்க. எடுக்கிற வேலையை முடிச்சு கொடுப்பார். வெளியூர் பயணம் இருக்கும், நண்பர்களால் நன்மை நடக்கும், அசையா சொத்து சேர்க்கை இருக்கும், சுப செலவுகளால் பணம் கரையும். கிருத்திகையில் பிறந்தவங்க முருகக் கடவுளையும், ரோகிணியில் பிறந்தவங்க பெருமாளையும், மிருகசீடத்தில் பிறந்தவங்க பைரவரையும் வழிபடுங்க. அடுத்தது மிதுன ராசி. மிருகசீடம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இருக்கு. ராசி அதிபதி புதன். முன்னேற்றங்களுக்குரிய சந்தர்ப்பத்தில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் இன்றைக்கி பணப்பற்றாக்குறை இருக்கும். கைமாத்தல் கடன் வாங்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். ஒரு வேலைக்கு ரெண்டு தடவை ரெண்டு தடவை முயற்சி எடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்குது. ஒருத்தங்க ஈஸியாக முடிச்சிட்டாங்க அந்த வேலையை, நீங்கள் அந்த நாளில் முடிக்க முடியல, அல்லது நீங்கள் வெளியூர் எங்காவது போயிருக்கீங்க, அந்த அந்த வேலையை வந்து இப்போ எடுக்கிறீங்க, அது கொண்டு போய் கொடுத்தா சரி நாளைக்கு வாங்க அதுக்கடுத்த நாள் வாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தள்ளி போகும். ஆனாலும் காரியம் நடக்கும். பணப்பற்றாக்குறை நீங்கள் மிருகசீடத்தில் பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தியும், திருவாதிரையில் பிறந்தவங்க பிரம்மாவையும், புனர்பூசத்தில் பிறந்தவங்க சிவனையும் வழிபடுங்க. அடுத்தது கடகராசி. புனர்பூச நான்காம் பாதமும் பூச நான்கு பாதங்களும் ஆயிலையும் நான்கு பாதங்களும் இருக்கும். ராசி அதிபதி சந்திரன். சந்திரனுடைய நிலைப்பாடு இன்னைக்கு மந்த நிலையில் இருக்கு, நீசமாக இருக்கார். ஆனால் நீசன் என்ற வீட்டுக்கு அதிபதி உச்சம் பெற்றதுனால நீசபங்கம் ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் அந்த நீசத்தினுடைய தன்மை இருக்குதுங்க அனுபவத்தில் பார்க்கும்போது. அப்போது என்ன பண்ணுன்னா ஒரு சோம்பல் இருக்கும், அசதி சோர்வு இருக்கும். இப்போ நிறைய பேரெல்லாம் இப்போ வந்து astrology லே கேட்கும்போது உடம்பு பார்த்தா எப்பவுமே சரியில்லாமல் இருக்குது, நல்ல புத்தியிலும் கூட அப்படி சொல்கிறாங்க. இதுக்கு பல காரணம் இருக்குது. நம்ம தூங்குறது இல்லை, அதிக நேரம் ஃபோன் பார்க்குறோம், லேப்டாப் கம்ப்யூட்டர் பார்க்குறோம், நிறைய வாட்ஸ்அப்பில் நிறைய பார்க்குறோம், ஃபேஸ்புக் பார்க்குறோம், ட்விட்டர் பார்க்குறோம், இந்த மாதிரி. ரெண்டாவது அந்த ரேடியேஷனுடைய தாக்கம், அப்புறம் உணவு முறையில் வந்து அந்த ஆர்கானிக் ஃபுட் இல்லை, அது ஒரு காரணம். இதெல்லாம் சேருதுங்க. அப்புறம் பேராசை. முதல்ல வந்து ஒரு வீடு இருக்குன்னா அது தாத்தா பாட்ட பாட்டம் பாட்டம் கட்டி வச்சது இருக்கும், அதில் வாழ்ந்துட்டு இப்படி போயிடுவாங்க, உறவு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு போயிடுவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, ஏன் நாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வேலையை எடுக்கிறாங்க. ஒருத்தர் காரில் போகிறாங்கன்னா ஏன் நாம் வாங்க முடியாதுன்னு கடன் வாங்கி வாங்குறாங்க, கட்ட முடியாமல் போகுது. ஏன் வீடு கட்ட முடியாதுன்னு பண்ணுறாங்க, பெருசாக பண்ணுறாங்க. அவங்க பெருசாக பண்ணிட்டாங்க, நாம் சிறுசாக பண்ணால் அவங்க என்ன நினைப்பாங்க, அவர் அந்த கார் வாங்கிட்டார், அதை விட பெருசாக வாங்கினா நமக்கு வேல்யூ இருக்குன்னு. இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாம் நிறைய ரிஸ்க் எடுத்துக்கிறாங்க. அப்போது பணப்பற்றாக்குறை, அதனால் உறக்கமின்மை. அப்புறம் ஒரு வேலைக்கு போகிறாங்க, அது நிரந்தரம் இல்லாமல் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதில் வந்துருன்னு சொல்ல முடியாது, ஏமாத்துக்காரங்க நிறைய இருக்காங்க, வாங்கிட்டு போய் வச்சுக்கிறாங்க. ஒரு சீட் போட்டால் கூட அது நம்பிக்கை அடிப்படையில் போயிடுது. அப்படி பல விஷயங்களில் அந்த நிலை வர்றதுனால கூட உடம்பு சரியில்லாம போகுது, கிரக திசாபுத்திகளை விட. இப்போ அதுதான் மெயின் காரணம். உணவு, நடைமுறை பழக்க வழக்கங்கள், அப்புறம் வண்டி வேகமாக பயணம் செய்கிறதுனால அது ஒரு அதிர்வு, அசதி, சோர்வு, அப்புறம் ஏமாந்து விபத்து ஏற்பட்டால் அதனால் பாதிப்பு. இந்த சமுதாய இன்றைய நடப்பு முறையில் உள்ள பலவீனங்களும் அதுக்கு காரணம். இருந்தாலும் இன்றைய சந்திரனுடைய நீசத்தன்மை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதை சரி செய்ய இறை வழிபாடு முக்கியம். புனர்பூசத்தில் பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தியும், பூசத்தில் பிறந்தவங்க நவகிரகங்களையும், ஆயில்யத்தில் பிறந்தவங்க விநாயகர் பெருமானை வெள்ளருக்கிழம்பு அருகு வச்சு வழிபடுறது நல்லது. முடிஞ்ச பாலாபிஷேகம் செய்து வழிபடலாம். மாலை ஆறு டு ஏழு. அடுத்தது சிம்ம ராசி. மகம் நான்கு பாதங்களும், பூரம் நான்கு பாதங்களும், உத்தரம் ஒரு பாதமும் இருக்க ராசி அதிபதி சூரியன். ஏற்றத்துக்குரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைகளில் கிரக அமைப்புகள் இருக்கா அப்படின்னா சூரியன் பரவாயில்லைங்க. குரு நல்ல இடத்துல இல்லைங்கிறது ஒரு பலவீனம் இருக்குது. சந்திரனோட போக்கு இன்னைக்கு பரவாயில்ல. விரையாதிபதி நீசம் பெற்றிருக்கு. விரையாதிபதி நீசம் வரும்போது விரயங்கள் கட்டுப்படும், அல்லது விரயத்தினால் நன்மை நடக்கும்னு சொல்லக்கூடிய நல்ல நாள். கல்வியில் முன்னேற்றம் கூடும், கூடுதலாக முயற்சி கூடுதல் பலன் கொடுக்கும். வெளியூர் பிரயாணம் இருக்குது. சகோதர வழியில் இருந்த ஒற்றுமையின்மை மாறும். எதிர்காலத்தை பற்றிய முக்கிய திட்டங்கள் தீட்டுவீங்க. மகத்தில் பிறந்தவங்க நவகிரகங்களையும், பூரத்தில் பிறந்தவங்க அம்மனையும், உத்திரத்தில் பிறந்தவங்க பெருமாளையும் வழிபடுங்க. அடுத்தது கன்னி ராசி.
உத்திரை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களும் இருக்குது. ராசி அதிபதி புதன். முன்னேற்றங்களுக்குரிய வாய்ப்புகள், சிறு சிறு தடைகள், உடல் உபாதைகள், தொந்தரவுகள், சிறிய காயம் உடம்புல படுற மாதிரி வாகனத்தில் சூழல்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த அஷ்டாத்தமச்சனுடைய பாதிப்பு குரு நிலத்தில் இருக்கிறதுனால வரன் அமையறக்கான வாய்ப்பு, அதுக்கான ஏற்பாடுகள், அதுக்கான பேச்சுக்கள் இருந்தாலும் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும். இன்றைக்கி லாபம் கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். அதனால் மன வருத்தம் இருக்குது. அதை பற்றி கவலைப்படக்கூடாது. மனித வாழ்க்கையில் எல்லாமே சகஜம்னு எடுத்துக்கணும். அந்த அறிவு உங்களுக்கு இருக்குது. உத்தரத்தில் பிறந்தவங்க சப்த கன்னியரையும், அஸ்தத்தில் பிறந்தவங்க நவகிரகங்களையும், சித்திரையில் பிறந்தவங்க சக்கரத்தாழ்வாரையும் வழிபடுங்க. அடுத்தது துளாராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இருக்கு. ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கலாங்கிற ஒரு சாஸ்திரப்படி உங்கள் ராசி அதிபதியோட பலம் உங்களுக்கு சில காரியங்களை வெற்றி கொள்ள செய்தாலும் குரு வக்கரம் சனி வக்கரம் கொஞ்சம் அலைச்சல் சிரமங்களை கொடுக்க பார்க்கும். வாகன பயணங்களில் கவனம் இருக்கணும். ஒரு புதிய மிஷினரிஸ் வந்து சேரலாம் உங்களுடைய கட்டிடங்களுக்கு. தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. பிறருடைய உதவி கிடைக்கும், கடன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. வரன் பார்க்குற நிகழ்வு இருந்தால் அதில் ஒரு திருப்திகரமான சூழல், ஒரு முடிவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பழைய பாக்கி வசூலாகும். சித்திரையில் பிறந்தவங்க கருடாழ்வாரையும், சுவாதியில் பிறந்தவங்க மகாலட்சுமியையும், விசாகத்தில் பிறந்தவங்க பெருமாளையும் வழிபடுங்க. அடுத்தது விருச்சிக ராசி. விசாக நான்காம் மாதம், அனுச நான்கு பாதங்களும், கேட்டை நான்கு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்கு ஜென்ம சந்திரன் நின்ற வீட்டுக்கு அதிபதி உச்சம் பெற்று பலம் பெற்றிருக்கிற நிலை, நீச பங்கம் பெற்றிருக்கிற நிலையில் ஆண்டவனுடைய அனுகூலம் கூடி வரக்கூடிய சந்தர்ப்பம். பலவீனமாக அகலும், வரவேண்டிய பணம் வசூலாகும். வீடு இடம், முப்பது வயசு கடந்தவங்களாக இருந்தால் ரெண்டாவது சுற்று ஏழ்ரை. வீடு இடம் வாகனம் இதுக்கான சூழல்கள் இருக்கும். அதுக்கான சுப செலவுகள், அதுக்கான சுப கடன்கள் இருக்கும். இப்போ வீடு இடம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அது அமையக்கூடிய நேரத்தில் தான் அமையும், எல்லா நேரத்துலையும் அமையாது. அமையும் போது கொஞ்சம் கடன் பட்டுக்கலாம். அதுக்காக ரொம்ப பெரிய அளவுக்கு நம்ம சக்திக்கு மீறி போகக்கூடாது. வேலை செய்கிறவங்க சொல்லுவாங்க, இதுக்கு பதிலாக அது போட்டால் நல்லா இருக்குங்க, அதுக்கு பதிலாக அது போட்டால் நல்லா இருக்குன்னு. நம்ம சக்தி எதுவோ அந்த லெவலில் போய்க்கணும். அப்போ கடன் இருந்தால் கட்டுறது கஷ்டம். டைல்ஸுக்கு நீங்கள் இத்தாலியன் மார்பிள் போட்டால் ஆயிரம் ரூபாய்க்கு கூட இருக்குன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு கூட நல்லா தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம் கழித்து சம்பாதிச்சுட்டு கூட அதை மாற்றி கூட போடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கடன் சுமைங்கிறது ரொம்ப வீட்டுக்குள்ளே சொந்த வீட்டில் போயிட்டு நிம்மதி இல்லாமல் பண்ண வச்சிடும்.
இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு சாதகம் இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக கடன் வாங்கி பண்ணலாம். ஆனால் அளவாக போகணும். சுப செலவுகளுக்குரிய சந்தர்ப்பம் இன்னைக்கு. ஆண்டவனுடைய அனுகூலம், உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலுக்குரிய உங்களுடைய ஆலோசனை கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். உடலசதி சோர்வு நீங்கும். அரசு வழி நிலையில் முன்னேற்றம் இருக்கும். அரசியல் கொஞ்சம் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது கவலை அளிக்கும். கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். இதில் விசாகத்தில் பிறந்தவங்க சுப்பிரமணியரையும், அனுசத்தில் பிறந்தவங்க அம்மனையும், கேட்டையில் பிறந்தவங்க துர்க்கையும் வழிபடுங்க. அடுத்தது தனுசு ராசி. மூலம் நான்கு பாதங்களும், பூராடம் நான்கு பாதங்களும், உத்திராடம் ஒரு பாதம் இருக்கு. ராசி அதிபதி குரு பகவான். முன்னேற்றங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளில் சந்திரனுடைய போக்கு அஷ்டமாதிபதி மறைஞ்சிருக்கிறது நன்மை கொடுக்கும். சனி வக்கரம் பரவாயில்லைங்க. குரு வக்கரம் கொஞ்சம் சாதகம் இல்லைனாலும் செவ்வாயுடைய பலம் ஐந்து குடைவன் உச்சம் பெற்றிருக்கிறது அற்புதம். ஆக குழந்தைகளால் பூர்வீக வழி பிரச்சனைகள் தீர்றதுனால மகிழ்ச்சி கொடுக்கும். ஆக இன்னைக்கு மகிழ்ச்சிக்குரிய நாள். மூலத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயரையும், பூராடத்தில் பிறந்தவங்க முருகனையும், உத்திராடத்தில் பிறந்தவங்க விநாயக பெருமானையும் வழிபடுங்க. அடுத்தது மகர ராசி. உத்திராட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களும் இருக்கும். ராசி அதிபதி சனி. நல்ல முன்னேற்றங்களுக்குரிய வாய்ப்புகள் தென்படக்கூடிய நிலையில் இந்த சனி வக்ரம், குரு வக்ரம். செவ்வாய் ஜென்மத்துக்கு வந்தது கொஞ்சம் கண்ணெரிச்சல் தலைவலி கொடுத்தாலும் காரிய வெற்றி கொடுக்கும். பூமி வழி பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். வண்டியில் சின்ன சின்ன முட்டல்கள் தெரியும், அது கொஞ்சம் கவனமாக ஓட்டணும் வாகனம் அப்படிங்கிற ஒரு நிலையை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க. ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இன்றைக்கி வந்து சந்திரனுடைய போக்கால் உங்களுக்கு செய்தொழிலில் லாபம் கொடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாள். உத்திராடத்தில் பிறந்தவங்க அகத்தியரையும், திருவோணத்தில் பிறந்தவங்க பெருமாளையும், அவிட்டத்தில் பிறந்தவங்க சிவனையும் வழிபடுங்க. அடுத்தது கும்பராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களும், சதயம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கு. ராசி அதிபதி சனி. நல்ல விஷயங்கள் கண்முன் தென்படும். நல்லோர் சேர்க்கை ஏற்படும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். ஆசைகள் மட்டுமில்லை, பேராசைகளும் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்கும். ஏன்னா எதிர்ப்புகள் எதுவும் இருக்காது. ஆனால் இந்த சமயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போது கிரக நிலைகள்லாம் வலுத்திருக்கும் போது பணம் பல வழியில் வரும். சில பேர் அப்படித்தான் வாங்குறாங்க. எங்கே போய் கேட்டாலும் கிடைக்குது, வாங்குறாங்க. இல்லை கொண்டு வந்து கூட கொடுக்குறாங்க. இதை வச்சுருங்க, நான் வட்டி இல்லாட்டி பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கட்டு அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது பாட்டு ஒரு நம்பிக்கை.
மனித வாழ்க்கையே ஒரு நம்பிக்கை தான். அப்புறம் எல்லாத்துக்கிட்ட வாங்கி போட்டு பெரிய லெவலில் பண்ணி லாஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாத்துக்கிட்ட கொடுக்க முடியாமல் அப்புறம் பேர் கெட்டு சிரமப்படுறவங்க இருக்காங்க. அதனால் நல்ல நேரத்துலேயே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. சரியில்லாத நேரம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதனால் இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் போயிட்டுருக்கு. எல்லாமே பெரிய பெரிய லெவலில் பேச்சுக்கள் இருக்கும். ஆனால் நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி போயிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. ஒரு பத்து இடத்துல இடம் இருக்கிறவங்க ஒரு பெருசாக ஒன்று பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நாளைக்கு சிரமம் வரும்போது அந்த இடத்த விற்று பண்ணிக்குவாங்க. ஒரே இடம் ஒரே வீடு மட்டும் இருக்கிறவங்க அதை பண்ணுறாங்கன்னா அதை விட்டுட்டு எங்கே போக முடியும்? அதையும் யோசிச்சுக்கணும். ஆனால் காரிய சக்ஸஸ் இருக்குது. சாதாரண குடும்பத்து பெண்ணை ஒரு பெரிய இடத்துலேருந்து மணக்கறக்கு வரலாம். சாதாரண குடும்பத்து பையனுக்கு ஒரு பெரிய இடத்துலேருந்து ஒரு பொண்ணு கிடைக்கலாம். இப்படியெல்லாம் இந்த சம்பவங்கள் இந்த மாதிரி நேரத்தில் தான் நடக்குங்க. கல்வியில் வந்து மெரிட்டில் கிடைக்கலாம். இப்போ வெளியூர் வெளிநாட்டு பயணம், இப்போ வேலையில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படலாம். வழக்குகள் முடிவுக்கு வரலாம். வே இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்லையும் திடீர் அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் ஏற்படலாம். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகலாங்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சீரு, காது குத்து, கல்யாணம், புண்ணியர்ச்சனை இது மாதிரிலாம் உங்கள் வாழ்க்கை தரம் மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை சொல்லக்கூடிய நாள். அவிட்டத்தில் பிறந்தவங்க அம்மனையும், சதயத்தில் பிறந்தவங்க முருகனையும், பூரட்டாதியில் பிறந்தவங்க ராமச்சந்திரமூர்த்தியும் வழிபடுங்க. அடுத்தது மீன ராசி. பூரட்டாதி நான்காம் மாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி குரு. முன்னேற்றங்களுக்குரிய வாய்ப்புகள் தென்படக்கூடிய நிலையில் குரு மட்டும் நல்ல இடத்தில் இல்லை, மற்ற கிரகங்களுடைய போக்கு நல்லா இருக்கு. இரண்டு ஒன்பது குடைவன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தேவைகள் பூர்த்தியாகும், பணம் தேவைக்கு வரும். உடல் ஆரோக்கிய பாதிப்பு இருக்கும் அந்த குரு நல்ல இடத்தில் இல்லாதனால. அது பதினொன்று பத்து பதினெட்டுக்கு அப்புறம்தான் அது ரெடியாகும். அது வரைக்கும் தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம் பூரட்டாதியில் பிறந்தவங்க. இன்றைக்கும் உத்திரட்டாதியில் பிறந்தவங்க பெருமாளை கும்பிடலாம். ரேவதியில் பிறந்தவங்க நவகிரகங்களை வழிபடுறது இன்றைக்கி சிறப்பு. நேயர்களே, இதுவரை உங்களுடைய ராசி பலன்களை கேட்டு தெரிந்து கொண்டீர்கள். இவை பொதுவானவை. உங்களுடைய பிறந்த தேதி நேர அடிப்படையில் ஜாதகம் கணித்து திசாபுத்தி யந்திரங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வை சீரமைத்து சிறப்புடன் வாழ முருகனை வேண்டி விடைபெறுவது ஜோதிட எண்கணித வாஸ்து நிபுணர் Annur K R Velusamy. வணக்கம் நேயர்களே.